ஒன்றாய் கற்களை சேகரித்து நிர்மாணித்த இந்த பாலத்தினூடாக எமது உலகின் வண்ணங்களை.
என்றைக்கும் நாம் உத்தரவாதம்.
கெவில்டன் புத்தாக்கத்திற்கான சக்தி.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
யோசித்த ஆயிரம் லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் விடுதலை. ஊழல்வாதிகளுக்கு தண்டனை வழங்கும் விதம் தொடர்பில் ஜனாதிபதி கெக்கிராவையில் தெரிவிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தினம் தொடர்பில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கருத்து. அரசாங்கத்தின் தேங்காய் விளைச்சலை தொழிற்சாலைகளுக்கு விநியோகிப்பது இடைநிறுத்தம்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். யோஷித்த ராஜபக்ஷவை பிணையில் விடுவிக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபர் யோஷித ராஜபக்ஷ நீதிமன்றில் இன்று முற்பகல் ஆஜர்படுத்தப்பட்ட போது தலா ஐநூறு லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் அவரை விடுவிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். யோஷித ராஜபக்ஷ பெலியத்தப்பில் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து யோஷித ராஜபக்ஷ கொழும்புக்கு அன்றைய தினம் பிற்பகல் அழைத்து வரப்பட்டதுடன் புதுக்கடை ஐந்தாம் இலக்க மேலதிக நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட போது இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். சட்டவிரோதமாக ஈட்டப்பட்டதாக கூறப்படும் முப்பத்து நான்கு மில்லியன் ரூபாவை பயன்படுத்தி ரத்மலானை பகுதியில் காணி வீட்டினை கொள்வனவு செய்தமை தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைய அவர் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டின் ஐந்தாம் இலக்க நிதி தூய்தாக்கல் தடை சட்டத்தின் கீழ் குறிப்பிடக்கூடிய குற்றங்களை அவர் இழைத்துள்ளமைக்காக போதுமான சாட்சியங்கள் காணப்படுகின்றமையினால் சட்டமா அதிபரின் ஆலோசனைக்கு அமைய அவர் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். ஊழல் மோசடியின் சட்டத்தின் முன் கொண்டு வந்தவர்களுக்கான நடவடிக்கைகளை சுயாதீனமாக மேற்கொள்ள சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு சுதந்திரம் வழங்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்துகின்றார். சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் விசாரணையை முறையாக மேற்கொள்ளும் என எதிர்பார்ப்பதாக கெக்கிராவையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் உரையாற்றிய போது ஜனாதிபதி இதனை தெரிவித்தார்.
அனுராதபுரம் மாவட்ட தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் சந்திப்பு கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கெக்கராவையில் நடைபெற்றது.
ජනාධිපතිවරයා හැටියට අපේ ආණ්ඩුව හැටියට අපිට පරීක්ෂණ කිරීමේ බලයක් නෑ, අපි කරන්නෙත් නෑ. අපිට නේද අධිකරණේ නඩු දාලා නඩු කියන්න අපි යන්නේ නෑ.
ஜனாதிபதியாக அரசாங்கமாக எமக்கு விசாரணை செய்யும் அதிகாரம் இல்லை.
අපේ ආයතන බිහෝමයක් තියෙනවා. පරීක්ෂණ කරන්න අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව.
அதனை நாங்கள் செய்ய போவதில்லை. நாம் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்து வழக்குகளை போடப் போவதும் இல்லை.
නැත්නම් අල්ලස් ඒ පරීක්ෂණ වලට සහාය දෙන නීතිපති දෙපාර්තමේන්තුව.
எம்மிடம் நிறுவனங்கள் தொடர்பிலான திட்டங்கள் உள்ளன.
ඒ පරීක්ෂණ වලින් එළිදරව් වෙන කරුණු මත නීතිපති දෙපාර්තමේන්තුව අධිචෝදනා ගොනු කරලා මහාධිකරණේ නඩු පවරනවා.
விசாரணைகள் செய்வதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் உள்ளது அல்லது ஊழல் மோசடி தொடர்பான ஆணைக்குழு உள்ளது.
නඩුව පැවරුනාම නීතිපති දෙපාර්තමේන්තුවේ නිලධාරීන් ගිහිල්ලා මෙතන වංචාවක් සිද්ධ වුණා කියලා තර්ක කරනවා.
அந்த விசாரணைகளுக்கு உதவி வழங்குவதற்கு சட்டமா அதிபர் திணைக்களம் உள்ளது. அந்த விசாரணைகள் ஊடாக வெளிக்கொணரப்படுகின்ற விடயங்களின் அடிப்படையில் சட்டமா அதிபர் திணைக்களம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கும்.
අපිට නීතිඥවරු ඒක නෑ කියලා තර්ක කරනවා. මොකද වෙන්නේ? එහෙමනම් අපි කරන්න ඕන මොකක්ද? මෙන්න මේ ආයතන ශක්තිමත් කරන්න. අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව විශාල ලෙස බිඳ වැටලා තිබුණා. විශාල පරීක්ෂණ ෆයිල් තොගයක් හිර වෙලා තියෙනවා.
வழக்கு தொடுத்த பின்னர் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் அதிகாரிகள் இங்கு மோசடி இடம்பெற்றுள்ளது என வாதிடுவார்கள்.
අපි කරපු දේ අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව කොටස් කොටස් කරනවා. කුඩා අපරාධ, මූල්‍ය වගේ අපරාධ, මූල්‍ය අපරාධ වෙන වෙනම මේ අපරාධ නිලධාරීන් අපත් කර ඒ තමයි ආණ්ඩුව කරන්නේ.
மற்றைய பக்கம் இல்லை என சட்டத்தரணிகள் வாதிடுவார்கள். அவ்வாறு அல்லவா இடம்பெறும்? அவ்வாறென்றால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
මේ නිලධාරීන් පරීක්ෂණ කරමින් යනවා.
இந்த நிறுவனங்களை பலப்படுத்த வேண்டும்.
පරීක්ෂණ කරනකොට තැනක එරුණාම නීතිපති දෙපාර්තමේන්තුවෙන් අහනවා මෙන්න මෙහෙම තත්ත්වයක් තියෙන තව මොකද්ද කරන්නේ?
குற்றப்புலனாய்வு திணைக்களம் வீழ்ச்சியடைந்திருந்தது. அதிகளவான விசாரணை கோப்புகள் தேங்கியுள்ளன.
ඒගොල්ලෝ කියනවා නෑ මෙන්න මෙහෙම කට උත්තරයකුත් ගන්න.
நாங்கள் வந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினை பகுதி பகுதியாக பிரித்தோம்.
ඒ ගන්න එහෙම තමයි. එහෙම නෑ පරීක්ෂණ තව මෙයාගෙන් කට උත්තරයක් ගන්න.
சிறிய குற்றங்கள், கொலை குற்றங்கள், நிதி குற்றங்கள் இவ்வாறானவற்றுக்கு வெவ்வேறாக திறமையான அதிகாரிகளை நியமித்தோம்.
නීතිපති දෙපාර්තමේන්තුවෙන් කියනවා මේ අත්අඩංගුවට අරගෙන කට උත්තරයක් ගන්න කියලා අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව. අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව අත්අඩංගුවට අරගෙන කට උත්තරයක් ගන්න.
அதனையே அரசாங்கம் செய்யும். அந்த அதிகாரிகள் விசாரணைகளை முன்னெடுத்து செல்கின்றனர்.
සමහර විට උසාවියේ කපල වෙන්න පුළුවන්. ඒ රිමාන්ඩ් කරන එක නෙවෙයි වැඩි.
விசாரணைகளை முன்னெடுக்கின்ற போது ஏதேனும் இடத்தில் சந்தேகம் எழுகிற போது சட்டமா அதிபரிடம் என்ன செய்ய வேண்டும் என ஆலோசனை பெறுவார்கள்.
හරියට නඩුව ගොනු කරලා නේද අච්චු කරන්න බලාගෙන සමහර වෙලාවට කරනවා කියන්නේ. අධිකරණ. ඒ සඳහා අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව උදා කරලා තියෙනවා.
இவ்வாறான வாக்குமூலத்தையும் பெறுங்கள் என்பார்கள்.
නීතිපති දෙපාර්තමේන්තුව ක්‍රියාත්මක තියෙනවා.
நேற்று முன்தினம் நடந்ததும் அவ்வாறானதே.
අධිකරණ පද්ධතිය ඒ අනුව සහාය ලබා දේවි කියලා දැඩි විශ්වාසයක් අපිට තිබෙනවා.
குற்றம் சாட்டப்பட்டவரை கைது செய்து வாக்குமூலத்தினை பெறுமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் சட்டமா அதிபர் திணைக்களம் ஆலோசனை வழங்கும்.
ඒ නිසා අපි පරීක්ෂණ කරමින්. ඒ සමහර අය කියනවා පොඩි ඒවානේ අහුවෙන්නේ. ඉතින් පොඩිද ලොකුද කියලා හොරකම් නෑ.
குற்றப்புலனாய்வு திணைக்களம் கைது செய்து வாக்குமூலம் பெறுவார்கள்.
හොරකම නම් හොරකම. මේ ඉක්මනින් පරීක්ෂණ කර කරගන්න පුළුවන් ඒවා ඉක්මනින් එනවා.
சில சந்தர்ப்பங்களில் நீதிமன்றத்தினால் பிணையும் வழங்கப்படும்.
අමාරු ඒවා පහු වෙලා එනවා. එහෙම නෙවෙයි. දැන් අපි තාජුදීන්ගේ ඝාතකය.
விளக்கமறியலில் வைப்பது அல்ல முக்கியம்.
ඒක දැන් අවුරුදු පහළොවකට වඩා වැඩි.
சரியாக வழக்கினை தொடுத்து தண்டனை இங்கு முக்கியமாக உள்ளது.
තාජුදීන් ඝාතක වුණාට පස්සේ එයා පිළිබඳ වෛද්‍ය වාර්තාව හදපු ජේ එම් ඕ මහත්තයා.
தண்டனை வழங்க வேண்டும். அதனால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சுதந்திரம் வழங்கப்பட்டுள்ளது.
අධිකරණ වෛද්‍ය නිලධාරි මහත්තයා. එතුමත් මිය ගිහින්. අමාරු නැද්ද?
சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கும் சுதந்திரம் வழங்கப்பட்டுள்ளது.
අමාරු. ඒත් කරනවා. හැබැයි සමහර පරීක්ෂණ අමාරුයි.
அதற்கேற்ப நீதித்துறையினரும் அதற்கேற்றாற்போல் செயற்படுவார்கள் எனும் நம்பிக்கை உள்ளது.
සමහර පරීක්ෂණ ඉක්මනින් සිද්ධ වෙනවා. ඒක අපිට කියන්න පුළුවන් ඉක්මනින් සිද්ධ වෙච්ච එක කියලා. ආ ඕක දැම්ම එපා ලොකු එකක් වෙනකන් ඉන්න කියලා.
அதனால் விசாரணைகளை முன்னெடுத்து செல்கிறோம்.
අවසන් වෙන පරීක්ෂණයට අනුව අවසන් වැඩ කරනවා.
சிறிய குற்றங்கள் அல்லவா அகப்படுகின்றன என சிலர் கூறுகின்றனர்.
ඒ නිසා අපි ඉතාමත් අපි නම් කියලා නෑ, කවුද කියලා නෑ, මොන පරීක්ෂණයද කියලා නෑ.
திருட்டில் சிறிய திருட்டு, பெரிய திருட்டு என ஒன்றுமில்லை.
අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව අපි ශක්තිමත් කරලා දෙනවා.
திருட்டு என்றால் திருட்டுதான்.
ඒ නිලධාරීන් තමයි දැන් පරීක්ෂණයට අපි කවුරුවත් විලම්බ කරලා වෙන අපිට වැඩක් නෑ.
விரைவாக விசாரணைகளை நிறைவு செய்ய வேண்டியவை முன்னதாகவே வரும். கடினமானவை காலம் தாழ்த்தி வரலாம்.
අපිට වාසගම් අනුව අපි හොරා තෝරන්නේ.
தாஜுதீனின் கொலை தொடர்பில் பார்ப்போம்.
අපි තෝරන්නේ කොහොමද?
இப்போது அது இடம்பெற்று பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது.
හොරකම අනුව, අපරාධය අනුව. නැත්තම් සමහර අය කියන්න පුළුවන් මේ කට්ටිය අපහාස අපිට එහෙම උවමනාවක් අපිට සමස්ත ඒවා කරන්න කියලා අපි නිදහස ලබා දීලා තියෙනවා.
தாஜுதீனின் இறப்பிற்கு பின்னர் அவர் தொடர்பில் வைத்திய பரிசோதனைகளை முன்னெடுத்த சட்ட வைத்திய அதிகாரியும் உயிரிழந்து விட்டார். அது கடினம் இல்லையா?
ඒකට කාලයක් ගියා සමහර ආයතන ස්ථාපිත කරන්න ඕන.
கடினமானது. சில விசாரணைகள் கடினமானவை.
දැන් වැඩ පටන් අරගෙන තියෙනවා.
சில விசாரணைகள் விரைவில் நிறைவுறும்.
එහෙම කරන්නේ. නේද? අපිට අපිට ඕන කෙනෙක් නෙමෙයි අපිට කියන්න පුළුවන් ද ආ දැන් වැඩ නතර කරන්න කියලා.
இது சிறிய குற்றம் தானே, பெரிய குற்றம் ஒன்று வரை பார்த்து கொண்டிருக்குமாறு எமக்கு கூற முடியுமா?
අපි කියන්නේ තව වේගවත් කරන්න කියලා.
මේ මාසයේ අග වෙනකොට තව විස්තරයක් තියෙනවා.
நிறைவுறுகின்ற விசாரணைகளுக்கு அமைய வேலை திட்டம் நடைபெறும்.
අරයාද මෙයාද මේ වංචාවද නැනෝ පෝරද කාබනික පෝරද නේද මහ බැංකුවද කියලා අපි බෙදන්නේ නැහැ.
அதனால் நாங்கள் எவரின் பெயரையும் குறிப்பிடவில்லை. யார் என்று இல்லை, என்ன விசாரணை என்று இல்லை.
තියෙන සාක්ෂි කරලා ඉක්මනින් කරන්න පුළුවන් ඉක්මනින් කරන්න, පහුවෙන ටිකත් අත්අරින්න නැතුව කරන්න.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரை பலப்படுத்தியுள்ளோம். அந்த அதிகாரிகளை விசாரணைகளை முன்னெடுக்கின்றனர். எமக்கு ஒருவரை இலக்கு வைத்து செயற்பட வேண்டிய அவசியம் இல்லை.
එහෙම නේද ආණ්ඩුවක් ඕනේ? අපි ඒක කරමින් ඉන්නවනේ. ඒ නිසා මතක තියාගන්න, මේක දූෂණයෙන් තොර ආණ්ඩුවක් හදලා දෙනවා.
நாம் தெரிவு செய்து திருடர்களை பிடிக்கவில்லை. திருட்டுக்கமையவே திருடர்களை பிடிக்கிறோம்.
ඒක දූෂිතයන් දූෂණයෙන් පැමිණීම සඳහා උනන්දුව තියෙන ආණ්ඩුවක් හදලා මේකයි වැදගත්.
நமக்கு தேவையான ஒருவரை பிடிப்பதற்கான தேவையில்லை. தேவையானவற்றை செய்யுமாறு நாங்கள் சுதந்திரம் வழங்கியுள்ளோம். சில நிறுவனங்களை ஸ்தாபிப்பதற்கு நாட்கள் சென்றன.
දැන් ඕක තමයි කතා කරන්නේ ඔය පහුගිය දාර අනුර යාපා
இப்போது வேலை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நாங்கள் என்ன செய்ய முடியும்?
අත්අඩංගුවට ගත්තා.
எமக்கு வேலையை நிறுத்துங்கள் என கூற முடியுமா?
එතුමගේ බිරිඳ. එහෙම කතාවක් ගියා මොකටද බිරිඳ ගත්තේ?
இல்லை. வெகு விரைவில் செய்யுங்கள் என்றே கூற முடியும்.
බිරිඳ ගත්තේ නෑ.
இந்த மாத இறுதி அளவில் அதன் வேகம் அதிகரிக்கும்.
ඇමතිතුමාගේ පෞද්ගලික ලේකම් ගත්තා.
அவரா, இவரா, நானா, உரமா, சேதன பசலையா, மத்திய வங்கியா என நாங்கள் பிரிப்பதில்லை.
ඉතින් මොකද කරන්නේ? පවුලම ආණ්ඩු කරනවා නම් වැරද්දක් වුණාම පවුලම අහු වෙනවා. නෑ බිරිඳ පිළිබඳ ප්‍රශ්නයක් නෙවෙයි පෞද්ගලික ලේකම්. ඔබට බලනකොට ඒක අපි දන්නේම නෑ.
இருக்கின்ற ஆதாரங்களையும் சாட்சிகளையும் ஒன்று சேர்த்து வேகமாக செய்யக்கூடியவற்றை விரைவில் செய்யுங்கள்.
මම කියන්නේ ඇත්තටම වෙන්නේ කරන්නේ.
தடைப்பட்ட விடயங்களையும் கைவிடாமல் செய்யுங்கள் என்று கூறியுள்ளோம்.
දෙදහස් පහළොවේ ඔක්තෝබර් මාසේ තමයි නීතිපති දෙපාර්තමේන්තුවට ලියුම යවන්නේ මේකට මොකද කරන්න කියලා.
அவ்வாறானதொரு அரசாங்கம் அல்லவா வேண்டும்? அதனை அல்லவா நாங்கள் செய்கிறோம்.
එතකොට පහුගිය සතියේ තමයි ලියුම ආවේ අත්අඩංගුවට ගන්න.
முதலாவது ஊழல் இல்லாத அரசாங்கம் ஒன்றை உருவாக்கி தருவோம்.
ඒ අවුරුදු දහයකට විතර පස්සේ එහෙමයි මේවා වෙලා තියෙන්නේ.
இரண்டாவது, மோசடியாளர்கள் சட்ட நடவடிக்கைகளை எதிர்நோக்குவதற்கான அரசாங்கத்தை உருவாக்குவோம் என்பதை நினைவுபடுத்துகிறோம்.
ඉතින් බැනලා වැඩක් තියෙන නීතිපති දෙපාර්තමේන්තුවේ නිලධාරීන්ට බැනලා වැඩක් නෑ. ඇයි? ඒගොල්ලෝ ලියුම එවන ලියුම යට ගහනවා.
அதுவே முக்கியமானது.
ඒගොල්ලෝ ලියුම එවන්න එපා කියලා බල කරනවා.
அண்மையில் முன்னாள் அமைச்சர் அனுர யாப்பா அவரின் மனைவியுடன் கைது செய்யப்பட்டார்.
නිසා ඒගොල්ලොත් මොකද කරන්නේ? ආණ්ඩුවට දූෂිතයන් ආරක්ෂා කරගන්න ඕනකම නම් තියෙන්නේ නීතිපති දෙපාර්තමේන්තුවේ මහතුරු විතරක් පැනලා බෙල්ල තියන්නේ නෑ.
எதற்காக மனைவியை கைது செய்தனர் என்ற விவாதங்கள் சென்றன. மனைவியை கைது செய்யவில்லை, அமைச்சரின் பிரத்யேக செயலாளரே கைது செய்யப்பட்டார்.
ඒගොල්ලෝ ඇයි? ආණ්ඩුවක් දූෂිතයන්ට දඬුවම් දෙන්න අපරාධ වැළැක්වීම පිළිබඳ උවමනාව තියෙනවා නම් නීතිපති දෙපාර්තමේන්තුවේ නිලධාරීත් මේ උවමනාවට හොඳට සහාය දෙනවා.
குடும்பமே அரசாங்கத்தில் அங்கம் வகித்தது. தவறு இடம்பெற்ற குடும்பமே அகப்படுவார்கள். இங்கு மனைவி தொடர்பான பிரச்சினை இல்லை, அது பிரத்யேக செயலாளர் பிரச்சினையே உள்ளது.
ඒ නිසා තමයි අවුරුදු දහයකට වඩා නීතිපති දෙපාර්තමේන්තුවෙන් මේකට මොකද කරන්න කියලා ලිපි වැළකුණාම අවුරුදු දහයකට පස්සේ උත්තරයක් ආවා අත්අඩංගුවට අරන් පත් කරන්න.
அதனை பார்க்கும்போது மனைவியே அவரின் செயலாளர். அது நமக்கு தெரியாதல்லவா? அது தொடர்பில் நாங்கள் அறிந்திருக்கவில்லை. இதுவே உண்மை.
එහෙමයි මේවා සිද්ධ වෙලා තියෙන්නේ.
இங்கு உண்மையை கூறுகிறேன். இதற்கு என்ன செய்ய வேண்டும் என இரண்டாயிரத்து பதினைந்து அக்டோபர் மாதம் சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டது.
ඒකෙන් පෙන්වන්නේ මොකද්ද? රට යහපත් පැත්තට හැරිලා තියෙනවා. අවුරුදු දහයකට පස්සේ ලියුමට උත්තරයක් එනවා.
அதற்கு கடந்த வாரமே கைது செய்யுங்கள் என பதில் கிடைத்தது.
ඉතාමත් සාර්ථක දිශාවකට අපේ රට හරවලා තියෙනවා. හැබැයි මේ ප්‍රතිඵලය ගත්තොත් ඉස්සර ආණ්ඩුව හැදිලා තියෙනවා පරම්පරාවෙන් පරම්පරාව.
பத்து ஆண்டுகளின் பின்னர் அதுவே அங்கு இடம்பெற்றுள்ளது. அவ்வாறென்றால் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் உத்தியோகத்தர்களுக்கு திட்டுவதால் பிரயோசனம் உள்ளதா?
හැබැයි ලංකාවේ පළවෙනි වතාවට ආණ්ඩුවක් හැදුනා පරම්පරා බලයක් ඉල්ලන්නේ.
ஏன் கடிதம் ஒன்று கிடைத்தால் கடிதம் மறைக்கப்பட்டது.
සමහර කාලවල ආණ්ඩුව හැදුනා කුමන්ත්‍රණ කරලා මාක්ස් වගේවත් ඒකත් යනවා ඉස්සරහට.
அவர்களை கடிதம் அனுப்ப வேண்டாம் என வற்புறுத்தினர். அதனால் அவர்கள் என்ன செய்வார்கள்?
කුමන්ත්‍රණ වගේ කරලා ආණ්ඩුව හැදුනා.
அவர்கள் மனிதர்கள் அல்லவா? அரசாங்கத்திற்கு ஊழல்வாதிகளை காப்பாற்ற வேண்டிய தேவை இருந்தாலும் அதற்காக சட்டமா அதிபர் திணைக்கள உத்தியோகத்தர்கள் பாய்ந்து தலையை கொடுக்க மாட்டார்கள்.
හැබැයි මේ ජාතික ජනබලවේග ආණ්ඩුව කුමන්ත්‍රණ කරලා හදපු ආණ්ඩුවක් නෙවෙයි. සල්ලි පොම්ප කරලා හදපු ආණ්ඩුවක් නෙවෙයි. මාධ්‍ය බලය උපයෝග කරගෙන හදපු ආණ්ඩුවක් නෙවෙයි.
ஆனால் ஒரு அரசாங்கத்திற்கு ஊழல்வாதிகளை தண்டிக்க வேண்டிய தேவை இருந்தால் அதற்கு சட்டமா அதிபர் திணைக்களத்தின் உத்தியோகத்தர்கள் ஆதரவு வழங்குவார்கள்.
පරම්පරා බලය උපයෝග කරගෙන ආණ්ඩුවක් නෙවෙයි. ඒ නිසා හිතනවා හැදුනේ ඉන්න තමුන්නාන්සලා ගමස් ගමස් ගානේ අපි දැකලා නැති අය මේ ආණ්ඩුව හදන්න ඇවිත්.
அதனாலேயே பத்து வருடங்களுக்கு முன்னர் இதற்கு என்ன செய்யலாம் என்ற கடிதம் கிடைத்தவுடன் கடந்த வாரமே அதற்கான பதில் அனுப்பப்பட்டது.
ඒ නිසා අපේ පූර්ණ වගකීම සහ බැඳීම තියෙන්නේ මේ ජනතාවට.
அதுவே இவ்வளவு நாட்கள் இடம்பெற்றன.
ඒ නිසා අපි හිතනවා පූර්ණ වශයෙන් ආණ්ඩුව හදලා මාස දෙකක් යනකොට අපි සැලකිය යුතු පරිවර්තනයක් ඇති කරලා තියෙනවා.
இதிலிருந்து என்ன விளங்குகிறது? நாடு சரியான திசைக்கு செல்ல ஆரம்பித்திருக்கிறது. பத்து ஆண்டுகளின் பின்னர் கடிதத்துக்கு பதில் கிடைக்கிறது.
තාමත් අපේ ආණ්ඩුව අයවැය ලේඛනයක් ඉදිරිපත් නොකළපු ආණ්ඩුව.
சரியான திசைக்கு நாடு திரும்பி இருக்கிறது. ஆனால் இந்த பெறுபேறு எவ்வாறு கிடைத்தது?
ආම අපේ අයවැය ලේඛනයක් ඒක අපි පෙබරවාරි මාසේ දාහත් වෙනිදා අපි අලුත් අයවැය ලේඛනය ඉදිරිපත් කරනවා.
முன்னர் பரம்பரை பரம்பரையாக அரசாங்கம் உருவாகியது. ஆனால் இலங்கையில் முதற் தடவையாக பரம்பரை அதிகாரமற்ற அரசாங்கம் ஒன்று உருவானது.
ඒ අයවැය අපි තාමත් සාර්ථක දිශාවකට අපේ රට හරවලා. හැබැයි මේ ප්‍රතිඵලය ගත්තොත් කොහොමද?
சில காலங்களில் சூழ்ச்சிகள் முன்னெடுக்கப்பட்டு அரசாங்கங்கள் உருவாகின.
ඉස්සර ආණ්ඩුව හැදිලා තියෙනවා පරම්පරාවෙන් පරම්පරාව.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் போன்றவற்றுக்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
හැබැයි ලංකාවේ පළවෙනි වතාවට ආණ්ඩුවක් හැදුනා පරම්පරා බලයක්.
சூழ்ச்சி செய்து அரசாங்கத்தை உருவாக்கினார்கள்.
ඊළඟට සමහර කාලවල ආණ්ඩුව හැදුනා කුමන්ත්‍රණ කරලා, පාස්කු වගේ ඒවා ඒකත් යනවා.
ஆனால் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் என்பது சூழ்ச்சி செய்து வந்த அரசாங்கம் அல்ல, பணத்தை இறைத்து பெற்றுக்கொண்ட அரசாங்கம் அல்ல, ஊடக பலத்தினை காண்பித்து பெற்றுக்கொண்ட அதிகாரம் அல்ல, பரம்பரையை பயன்படுத்தி உருவாக்கிய அரசாங்கம் இல்லை.
කුමන්ත්‍රණ වගේ කරලා ආණ්ඩුව හැදුනා. හැබැයි මේ ජාතික ජන බලවේග ආණ්ඩුව කුමන්ත්‍රණ කරලා හදපු ආණ්ඩුවක් නෙවෙයි, සල්ලි පොම්ප කරලා හදපු ආණ්ඩුවක් නෙවෙයි, මාධ්‍ය බලය උපයෝග කරගෙන හදපු ආණ්ඩුවක් නෙවෙයි, පරම්පරා බලය උපයෝග කරගෙන ආණ්ඩුව හදපු ආණ්ඩුවක් නෙවෙයි.
அவ்வாறென்றால் எவ்வாறு எமது அரசாங்கம் உருவானது? இங்குள்ள மக்களின் கிராமங்களுக்கு சென்று அறியாத தெரியாத பலர் இந்த அரசாங்கத்தை உருவாக்கியுள்ளனர்.
එහෙනම් කොහොමද හැදුනේ? හැදුනේ මේ ඉන්න තමුන්නාන්සලා ගමත් ගමත් ගානේ ගිහිල්ලා අපි දැකලා නැති අය මේ ආණ්ඩුව හදලා තිබෙනවා.
அதனால் எமக்கு இந்த மக்கள் தொடர்பில் முழுமையான பொறுப்பும் இணைப்பும் உள்ளது.
ඒ නිසා අපේ පූර්ණ වගකීම සහ බැඳීම තියෙන්නේ මේ ජනතාවත් එක්ක.
அதனால் இரண்டு ஆண்டுகள் நிறைவுறுகிற போது திட்டமிடப்பட்ட அபிவிருத்திகள் நிறைவடைந்திருக்கும் என நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ඒ නිසා අපි හිතනවා පූර්ණ වශයෙන් ආණ්ඩුව හදලා මාස දෙකක් යනකොට අපි සැලකිය යුතු පරිවර්තනයක් ඇති කරලා තිබෙනවා.
இன்னமும் எமது அரசாங்கம் ஒரு வரவு செலவு திட்டம் ஒன்றை ஏனும் சமர்ப்பிக்காத அரசாங்கமாகும்.
තාමත් අපේ ආණ්ඩුව අයවැය ලේඛනයක් ඉදිරිපත් නොකරපු ආණ්ඩුව.
அதனால் பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி புதிய வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிப்போம்.
තාම අපේ අයවැය ලේඛනයක් ඉදිරිපත් කළා නෑ.
அந்த வரவு செலவு திட்டத்தில் நாடு திரும்ப வேண்டிய திசையை நாம் காண்பிப்போம்.
අපි පෙබරවාරි මාසේ දාහත් වෙනිදා අපි අලුත් අයවැය ලේඛනය ඉදිරිපත් කරනවා. ඒ අයවැය ලේඛනයෙන් අපේ රට හරවන දිශාව අපි පෙන්නුම් කරනවා.
மக்களின் விருப்பங்களுக்கு ஏற்ப அரசாங்கம் செயற்பட்டு வருவதாக தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் கிஹான் தெரிவிக்கின்றார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் திருடர்களுக்கு தண்டனை வழங்கும் என்ற நம்பிக்கை நாட்டு மக்களுக்கு இருந்திருக்கும் என நினைக்கின்றேன். திருடர்களே, திருடர்கள் எங்கே, அவர்கள் பிடிபடவில்லையா என கேட்கின்றார்கள். நாம் அதனை நினைத்து கவலைப்படவில்லை. ஆனால் தற்போது விசாரணைகளை ஆரம்பிக்கும் போதே இது அரசியல் பழிவாங்கல்கள் என கூச்சலிட ஆரம்பித்துள்ளனர். எனவே இந்த அரசாங்கம் மக்களுக்கு வாக்குறுதி அளித்தமைக்கமைய செயற்பட ஆரம்பித்துள்ளது என்பதை மிக தெளிவாக தெரிகின்றது. மோசடி செய்பவர்களுக்கு தண்டனை வழங்குவது சட்டத்தின் ஆட்சியின் கீழுள்ள நிறுவனங்களால் முறையாக மேற்கொள்ளப்படுவதாக தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அசோக ரன்வல தெரிவித்துள்ளார்.
ඕක අධිකරණයටම බාර.
இதனை நீதிமன்றத்திற்கு பொறுப்பு கொடுங்கள்.
වැරදි කරලා තියෙනවා.
அவர்கள் பிழை செய்திருந்தால் நீதிமன்றத்திலிருந்து தப்பிக்க முடியாது.
අධිකරණයට පලා යන්න බෑ. ඒකට ඒගොල්ලන්ගේ පැත්තේ නීතිඥ මහත්මයා ඉදිරිපත් කරන්න පුළුවන්.
அவர்கள் பக்கமாக சட்டத்தரணிகளை நியமிக்க முடியும்.
රජයේ පැත්තේ නීතිපති දෙපාර්තමේන්තුව නීතිඥ මහත්මයා ඉදිරිපත් කරයි.
அரசாங்கத்தின் பக்கம் சட்டமாதிபர் திணைக்களத்தின் அதிகாரிகள் நியமிக்கப்படுவார்கள்.
මගේ ළඟ සාක්ෂි තියෙන දේවල් වලට මම ස්වේච්ඡාවෙන් ඉදිරිපත් කරනවා. ඒකෙන්ද අපේ පරිගැනීමේ උවමනාවක් නෙමෙයි තියෙන්නේ.
ஆதாரங்கள் இருக்கின்ற போது சுயாதீனமாக சென்று முன்னிலையாக முடியும்.
නමුත් ජනතා අභිලාෂයක් තිබුණා.
பழைய விடயங்கள் விசாரணை செய்யப்பட வேண்டும்.
පරණ කරපු දේවල් නිවැරදි කරන්න ඕනේ.
சட்டத்தின் முன் அவர்கள் நிறுத்தப்பட வேண்டும், தண்டனை பெற வேண்டும் என மக்கள் எதிர்பார்த்தனர்.
ඒ සම්බන්ධව නීති ඉදිරියට ගෙන්නන්න ඕනේ. ඒ සම්බන්ධව දඬුවම් ඉදිරිපත් කරන්න.
அது தொடர்பில் சட்ட நிறுவனங்கள், சட்டமாதிபர் திணைக்களம், போலீசார், சிஐடி, எப்சிஐடியினர் தலையிட்டுள்ளனர்.
ඒ සම්බන්ධව නීති අදාළ නීති ආයතන, නීතිපති දෙපාර්තමේන්තුව, පොලිසිය, C I D එක, F C I D C I D එක ඒගොල්ලෝ කැමැතිත්.
ஏப்ரல் மாதத்தின் இரண்டாவது அல்லது நான்காவது வாரத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த தேர்தல் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்கும் என தான் நம்புவதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
ඔබ දන්නවා සියලුම පක්ෂවල නායකයන් එකඟතාවෙන් අපි ආණ්ඩුව පැත්තෙන් පළාත් පාලන ඡන්දය
அனைத்து கட்சி தலைவர்களின் ஒத்துழைப்புடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவது தொடர்பிலான சட்டமூலத்தை அரசாங்கம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளது. பல்வேறு தரப்பினரும் நீதிமன்றத்தில் தற்போது பல மனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். இருப்பினும் இந்த மனுக்களினால் தேர்தலை நடத்துவதற்கு எந்தவொரு தடையும் ஏற்படாது என நாம் நினைக்கின்றோம். நீதிமன்றம் வழக்கின் தீர்ப்பினை வெகு விரைவில் அறிவிக்கும். ஆனால் நீதிமன்றத்திற்கு தீர்ப்பு வழங்குவதற்காக இன்னும் சில நாட்களே உள்ளதால் ஏப்ரல் மாதம் இரண்டாவது அல்லது நான்காவது வாரத்தில் தேர்தல் ஆணைக்குழு தேர்தலை நடத்தும் என எதிர்பார்க்கின்றோம்.
පළාතේ සහ ලංකාවෙම මේ ප්‍රාදේශ සභා ඡන්ද පවත්වන්න බලාපොරොත්තු වෙනවා.
கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் யாழ்ப்பாணத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து நேற்று கருத்து தெரிவித்தார்.
வடக்கில் இருக்க எல்லா தமிழ் அரசியல்வாதிகளும் இனிமே நீங்கள் உங்களோட அரசாங்கத்தில் வரப்போகிற இந்த அரசியல் சீர்திருத்தம் சம்பந்தமாக சொல்லி எல்லா தமிழ் கட்சிகளும் அதில் ஒன்று சேர்ந்து அதுக்கு எதிராக ஒருமித்து ஒரு குழு அமைச்சு அது அந்த முயற்சிகளை செய்து நாடாளுமன்ற.
ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னரே அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இலங்கை யாழ்ப்பாணத்திற்கு வந்து மிக தெளிவாக குறிப்பிட்டார்கள். நான் இங்கு வருவது உங்களுக்கு பதிமூன்றை தருவதற்கோ பெடரல் தருவதற்கோ சமஷ்டி தருவதற்கோ ஈழத்தை தருவதற்கோ அல்ல. நாங்கள் மிக தெளிவாக இங்கிருக்கின்ற மக்களோடு பெரிய கொடுக்கல் வாங்கல் ஒன்று எங்களுக்கு இருக்கின்றது. இங்குள்ள மக்கள் பல்வேறு பிரச்சனைகளால் பிழியப்பட்டிருக்கின்றார்கள், ஒடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த பிரச்சனைகளை அந்த மக்களோடு உரையாடல் மூலமாக நாங்கள் இவைகளை தீர்ப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுப்போம். அதே போன்று தேசிய பிரச்சனையை தீர்ப்பதற்கும் நாங்கள் நான்கு விதமான அணுகுமுறைகளை கையாண்டு, இதற்கு முன்பும் கூட நாங்கள் பல தடவைகள் சொல்லியிருக்கின்றோம். அந்த அணுகுமுறைகளை கையாண்டு இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு இலங்கையில் வாழுகின்ற தமிழர்களுடைய பிரச்சனையை தமிழர்கள் தன்மானத்தோடு வாழ்வதற்கான வேலை திட்டத்தை முன்னெடுப்பதற்கு நாங்கள் முன்வருவோம் என்பது இந்த இடத்தில் நாங்கள் குறிப்பிட விரும்புகிறோம்.
எதிர்வரும் தேர்தலுக்கு தயாராகின்றமை தொடர்பிலான ஐக்கிய தேசிய கட்சியின் கலந்துரையாடல் ஒன்று நிலுவையில் நடைபெற்றது.
අද මේ ස්ථානයේ සාකච්ඡා කරගෙන තියෙන්නේ
கிராமத்தில் உள்ள அனைத்து திறமையானவர்களும் ஒன்றிணைந்து சிறந்த குறிக்கோளுடன் வெற்றி பெற வேண்டும் என்பது தொடர்பில் கலந்துரையாடினோம்.
මහ ජනතාව වෙනුවෙන් ඉදිරිපත් වෙන්න.
මේ පක්ෂ දෙක එකතු වෙලා අපේ එක පක්ෂයක්
இந்த இரண்டு கட்சிகள் இணைந்து முன்னர் நாங்கள் ஒரு கட்சியாக இருந்தோம். மீண்டும் நாங்கள் இணைந்ததும் யார் தலைவர்கள் என்பது முக்கியமல்ல. இரண்டு தலைவர்கள் இருக்கின்றனர். இரண்டு தலைவர்களுக்கும் எதனையும் செய்யும் ஆற்றல் உண்டு. இந்த சந்தர்ப்பத்தில் இணைவதே முக்கியம்.
ඉවර වෙලා ඒ දෙන්නට පුළුවන් ඒක ගැන කරුණු කාරණා විසඳ.
வெளிநாடுகளுக்கு வேலைவாய்ப்புகளுக்காக செல்கின்ற இளைஞர் யுவதிகள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பதிவு செய்யப்பட்ட முகவர்கள் ஊடாக மாத்திரமே பயணிக்குமாறு வெளிவிவகாரம் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் ஹருண் ஹேமச்சந்திரா தெரிவிக்கின்றார். மின்னல் அரசியல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறினார்.
நிச்சயமாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகமும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சும் வந்து இதில் சம்பந்தப்படக்கூடிய சந்தர்ப்பத்தை வந்து இவங்களே வகுத்து தராங்க. ஆக இந்த வேளையில் வந்து நாங்கள் இது தொடர்பான பல்வேறு தரப்பட்ட சட்டங்களில் மாற்றங்களை கொண்டு வரோம். ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் போகுது. இன்னைக்கு நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் எவ்வளவு காசு வசூலிக்கணும்னு சொல்லியும் இல்லை. ஏன்னா ஃபாரின் எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சிக்கு இருக்குது, எவ்வளவு எத்தனை பர்சன்டேஜ் கமிஷன் வைக்கலாம், என்ன செய்யலாம், அவங்களோட ஜாப் செக்யூரிட்டி சம்மந்தப்பட்ட விடயம் இருக்குது, பல்வேறு தரப்பட்ட அவங்க அவங்களோட தொழில் பாதுகாப்பு சம்பந்தமாக சட்டங்கள் நிறைய இருக்குது. ஆனால் இந்த கன்சல்டன்சி நிறுவனங்கள் தொடர்பாக எந்த விதமான சட்டத்திட்டங்களும் நாட்டில் போதிய அளவில். ஆகவே இது ஒரு ஒரு முறைப்பாடு எங்களுக்கு வரைக்குள்ளேயும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சோ இல்லாட்டிக்கு வந்து பணியகமோ இதில் முறைப்பா இந்த இந்த விசாரணைகளை மேற்கொள்வதற்கு பதிலாக நாங்கள் இதை வந்து போலீஸுக்கு தான் நாங்கள் பாரம் கொடுப்போம். யார் சரி வெளிநாட்டுக்கு வந்து வேலைவாய்ப்பு தொடர்பாக நீங்கள் போறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து அவர்களது அந்த வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பதிவு செய்யப்பட்ட நிறுவனமா இல்லையான்றது வந்து தயவு செய்து நீங்கள் பரிசீலித்து பாருங்கள். அவ்வாறு இல்லாவிட்டால் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட விடயத்தில் அந்த நிறுவனத்தை நீங்கள் நாடாமல் இருப்பது சால சிறந்தது. இது பல்வேறு தரப்பட்ட பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு ஒரு வழிமுறையாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களின் பிரச்சினைகளை கேட்டறியும் கம்மத இல்லங்கள் தோறும் செயற்றிட்டத்தின் எட்டாம் அத்தியாயத்தின் பத்தொன்பதாம் நாள் இன்றாகும். பேராதனை பல்கலைக்கழகத்தின் ஒத்துழைப்புடன் நான்கு மாவட்டங்களைச் சேர்ந்த மக்களை கம்மத்து குழுவினர் இன்றும் சந்திக்கின்றனர். மட்டக்களப்பு, குருநாகல், பதுளை, மாதரை மாவட்டங்களின் பல கிராமங்களுக்கு கம்மத்து குழுவினர் இன்றும் கள விஜயம் செய்துள்ளனர். மட்டக்களப்பு உன்னிச்சை கிராமத்துக்கு சென்ற கம்மத்து குழுவினர் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பிலும் கேட்டறிந்தனர். விவசாயத்தை ஜீவனோபாயமாக கொண்ட சுமார் முன்னூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான குடும்பத்தினர் இங்கு வாழ்கின்றனர். சுத்தமான குடிநீர் இவர்களுக்கான எட்டாக்கனியாகவே இருப்பதாக கம்மத்து குழுவினருக்கு இங்குள்ள மக்கள் தெரிவித்தனர்.
சரியான தண்ணி கஷ்டம், துப்புரா தண்ணி இல்லை குடிக்கையும். இந்த வீட்டு திட்டத்தில் சரியான ஆனை கரைச்சல், ஆறு மணி ஆகினா சரியான யானை தொல்லையா இருக்கு. நித்திரையும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் துப்புரா தண்ணி இல்லாதாங்க நான் கஷ்டப்படுறோம். இந்த மழை தண்ணியை தான் நாங்கள் பிடிச்சி குடிக்கிறோம்.
இரவையில் பொழுது ஒரு ஆறு ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் வந்துடும் யானை. யானை தொல்லை எங்களுக்கு தாங்க இயலாது. நாங்கள் நித்திரையே இல்லை. இரவைக்கெல்லாம் எங்களுக்கு தூக்கம் முடிச்சு இந்த முழிச்சு முழிச்சு எங்களுக்கு நித்திரைன்றதே இல்லை. என்ன செய்கிற, கொஞ்ச நேரம் திரத்தி விட்டு போட்டு இருக்க மழை திரும்பி வரும். அடுத்த நேரம் திரத்தி விட்டு திரிக்க திரு திரும்பி வரும். எங்களுக்கு தூக்கமே இல்லை.
கம்மத இல்லங்கள் தோறும் குழுவினர் மாதரை தேவேந்திர முனை பகுதிக்கு இன்று சென்றிருந்தனர். ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு பிரித்தானிய அரசாங்கத்தால் நிர்மாணிக்கப்பட்ட கலங்கரை விளக்கம் தென்கிழக்கு ஆசியாவின் மிக உயரமான கலங்கரை விளக்கமாகும். இந்த பகுதிகளில் அதிகளவான குப்பைகள் கொட்டப்படுவதாக கம்மத குழுவினரிடம் இவர்கள் தெரிவித்தனர்.
பதுளை மாவட்டத்தின் ரிதிமாலியத்து பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட வெலிம்பல குடாஓயா பகுதியில் அறுநூறு குடும்பங்கள் வசிக்கின்றனர். இந்த மக்கள் அன்றாடம் பயன்படுத்தும் பதியத்தலாவைக்கு செல்லும் வீதி சேதமடைந்துள்ளது. நடந்து செல்ல முடியாத அளவுக்கு இந்த வீதி காணப்படுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். மகேலியாவிலிருந்து எம்பலியாகம வரையிலான வீதி சேதமடைந்துள்ளது. மழைக்காலத்தில் குறித்த வீதி சேறாக மாறுவதாக மக்கள் கம்மெத்த குழுவினரிடம் தெரிவித்தனர். பதினெட்டு மாவட்டங்களில் இருபத்தி ஏழாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்து மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த தொன்னூற்றி இரண்டாயிரத்து நானூற்று எழுபத்தி ஏழு பேர் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. மழையால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் இதுவரை நால்வர் உயிரிழந்துள்ளதுடன் நால்வர் காயமடைந்துள்ளனர். மேலும் முன்னூற்றி இருபது வீடுகளுக்கு பகுதியளவில் சேதம் ஏற்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட நூற்றி இருபத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த முன்னூற்றி எழுபத்தி ஏழு பேர் இன்னும் ஒன்பது பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
எஹெட்டுவெவ பிரதேச இலக்க பிரிவுக்குட்பட்ட அத்தரகல்ல குளத்தின் அணைக்கட்டின் ஒரு பகுதி இடிந்து வீழ்ந்துள்ளது. இதனால் அணைக்கட்டுக்கு மேலே உள்ள பகுதியின் வீதி முற்றாக மூடப்பட்டுள்ளது.
அரசாங்க காணிகளிலிருந்து தேங்காய்களை தொழிற்சாலைகளுக்கு விநியோகிப்பது இடைநிறுத்தப்பட்டுள்ளது. சந்தையில் தற்போது நிலவும் தேங்காய் நெருக்கடி, தேங்காய் விலையை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
அரசாங்க தோட்டங்களில் இருந்து பெறப்படும் தேங்காயை சதச ஊடாக பொதுமக்களுக்கு விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக வர்த்தகம், வணிகம், உணவு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் எம் ஜெயவர்தன தெரிவித்தார். முழுமையான தேங்காய் போதுமானதாக காணப்படாவிட்டால் தேங்காய் துண்டுகளை இறக்குமதி செய்வது தொடர்பில் தற்போது கலந்துரையாடல் முன்னெடுக்கப்படுவதாகவும் அவர் கூறினார்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தைந்துக்கு. வணக்கம்.